Welcome friends, Pandian stores இன்றைக்கி எபிசோடில் என்ன இன்ட்ரெஸ்டிங்கான சீன்ஸ் வரப்போகுதுன்றதை பற்றி பார்க்கலாம். அரசி அன்னைக்கு நைட்டு கடைக்கு வந்த பணத்தை எல்லாத்தையுமே எண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏன் இதெல்லாம் அரசி தான் பண்ணணுமா அப்படின்னு கேட்டுட்ருக்கிறாங்க மயில். அரசி தான் இந்த வீட்டில் ரொம்ப பொறுப்பான பொண்ணு, அவளுக்கு தான் பொறுப்பு ஜாஸ்தி அப்படின்னு சொல்கிறாரு பாண்டியன். நான் ஏதாவது உதவி பண்ணணும்னா சொல்லுங்கள் மாமா, நான் பண்ணுறேன் அப்படின்னு மயில் சொல்கிறாங்க. மீனா சொல்கிறாங்க, ஏற்கனவே நீங்கள் ஊர்பட்ட வேலை பார்க்குறீங்க மயில், அதில் இது வேறையா அப்படின்னு கேட்குறாங்க. எவ்வளோ கஷ்டமான வேலையாக இருந்தாலும் சொணங்காமல் பார்க்குறது தான் என்னோட ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு மயில் சொல்கிறாங்க. வீட்டு வேலைன்னு யாராவது சொன்னாங்கன்னா எதிர்ப்புறமாக தெரிச்சு ஓடுறது தான் என்னோட ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. இதுக்கிடையில் கோமதி, நான் பிள்ளையார்பட்டிக்கு வரதா ஒரு வேண்டுதல் வச்சுருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்களும் வாங்க, நம்ம போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு பாண்டியனை கூப்பிடுறாங்க. இதுக்காகலாம் கடையெல்லாம் அடைச்சிட்டு வர முடியாது கோமதி, வீட்டில் இருக்க யாரையாவது கூட்டிகிட்டு போனீன்னு அப்படின்னு சொல்கிறாரு பாண்டியன். அடுத்த வாரம் வேணால் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க கோமதி. அடுத்த வாரம் என்னால் வர முடியுமான்னு தெரியலை அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. செந்தில்கிட்ட சென்னை போகிற விஷயத்தை பற்றி சொல்லுன்னு சொல்லிகிட்டே இருக்கிறாங்க மீனா. ஆனால் அவர் சொல்லவே மாட்டேன்றாரு. கடைசியாக மீனாவே அடுத்த வாரம் எனக்கு சென்னையில் ட்ரைனிங் இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க. சென்னை வரைக்கும் நீ தனியாலாம் போக வேணாம்ப்பா அப்படின்னு சொல்கிறாரு பாண்டியன். உங்களுக்கு வேறு வேலை இருக்குன்னு ஏதாவது சொல்லுங்கள், இல்லை வீட்டில் விட மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க மயில். அப்படிலாம் சொன்னால் அந்த வேலையை போய் பாருன்னு சொல்லிடுவாங்க அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்கிறாங்க. தனியாக எப்படிப்பா அவ்வளோ தூரம் போவ அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறாரு பாண்டியன். அவளை தனியாக அனுப்ப முடியாதுன்னா நான் வேணா கூட போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாரு செந்தில். அப்புறம் கடை யார் பார்த்துக்கிறது அப்படின்னு பாண்டியன் கேட்குறாரு. பழனி சொல்கிறாரு, அதான் குமரேசன் மாமா இருக்கிறாருல, அவரும் நானும் கடையை பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்கிறாரு. அதெல்லாம் சரியாக வராது அப்படின்னு சொல்லிடுறாரு பாண்டியன். அரசியை வேணா நீ வேணா கூட போயிட்டு வரியா அப்படின்னு கேட்குறாரு. நான் வேணா போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க அரசி. காலேஜுக்கு லீவ் போட்டு நீ வேற போக போறியா, உன்னை பார்த்துக்கிறதுக்கே அவளுக்கு நேரம் பத்தாமல் போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க கோமதி. கோமதிட்ட நீ வேணா அவ கூட போயிட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு பாண்டியன். நான் போயிட்டா வீட்டை யாருங்க பார்த்துக்கிறது அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. அதான் தங்கமயில் இருக்குல்ல, அது பார்த்துக்கிடும் அப்படின்னு சொல்கிறாரு பாண்டியன். அப்படி சொல்கிறீங்களா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க கோமதி. இதுக்கிடையில் ராஜி கோமதிட்ட சொல்கிறாங்க, கேட்டிங்களா அத்தை, மயில் வீட்டை பார்த்துக்குவாங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்தத்தை நீங்கள் ஊருக்கு போயிட்டு வரும்போது அதுக்கப்புறம் வீட்டில் இருக்க எல்லா பொறுப்பும் மயில் கிட்ட தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட கோமதி உஷார் ஆயிடுறாங்க. நான்லாம் சென்னையெல்லாம் போகலங்க, அங்கெல்லாம் வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும், எனக்கு தலைவலிக்கும் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க. மயில் சொல்கிறாங்க, நான் வேணா ஒரு ஐடியா சொல்லட்டுமா, நானும் அவரும் வேணா இவங்க கூட துணைக்கு போயிட்டு வரட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. இது நல்லா யோசனையாக இருக்கே சரவணா, நீ கூட போயிட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு பாண்டியன். அதெல்லாம் சரியாக வராதுனே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு சரவணன். ராஜி பாண்டியன்ட்ட சொல்கிறாங்க, அதெல்லாம் சரியாக வராது மாமா, அக்காக்கே ஒரு ரூம் தான் கொடுத்துருப்பாங்க, அது இவங்க ரெண்டு பேருக்கும் கொடுத்துட்டா அவங்க எங்கே போய் ஸ்டே பண்ணுவாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அடுத்த வாரம் தானே சென்னை போனோம், அதை அப்புறம் யோசிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு பாண்டியன். மீனா இப்போ ரூமுக்கு வராங்க. செந்தில்கிட்ட வந்து தங்கமயிலை பற்றி பேசுகிறாங்க. உங்கள் அண்ணி ரொம்ப ஓவராக தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. ட்ரைனிங்க்கெலாம் வர முடியாது, வீட்டில் விட மாட்டாங்கன்னு சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க, வேறு வேலை இருக்குன்னுலாம் சொல்ல சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. உங்கள் அண்ணனும் அவங்களும் ஜோடியாக எனக்கு துணைக்கு வரேன்னுலாம் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. அவங்க ரெண்டு பேரை விட நம்ம தான் சின்னஞ்சிறுசுக, நம்ம போயிட்டு வரட்டும்னு ஏன் நினைக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு கோபப்படுறாங்க.
இனிமேல் அவங்க ரெண்டு பேரும் எங்கேயாவது ஜோடியாக கிளம்பும்போது நானும் வரேன்னு போய் நிற்கட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க மீனா. இங்கே பாரு மீனா, நீ டென்ஷன் ஆகாத, கண்டிப்பாக ஊருக்கு நான் உன் கூட துணைக்கு வருவேன் அப்படின்னு சொல்கிறாரு செந்தில். அத்தையும் சொன்னாங்க நம்ம ரெண்டு பேரையும் சென்னைக்கு அனுப்பி வைக்கிறேன்னு, நான் அத்தை வார்த்தையை நம்புகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. பாண்டியன் இப்போ உட்காந்து கடையோட கணக்கெலாம் பார்த்துட்ருக்கிறாரு. அதான் அரசி பார்த்துட்டால, நீங்கள் போய் தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க கோமதி. எனக்கு தூக்கம் வரலை அப்படின்னு சொல்கிறாரு பாண்டியன். ஏதாச்சும் என் கூட உட்காந்து பேசு கோமதி அப்படின்னு சொல்கிறாரு. நான் எங்கள் அம்மாவை பார்த்தது கூட இல்லை, ஆனால் கனவுல எனக்கு அம்மா வந்த மாதிரி தோணுச்சு அப்படின்னு சொல்கிறாரு பாண்டியன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு கோமதி அப்படின்னு சொல்கிறாரு. அத்தை வந்து என்ன சொன்னாங்க, மருமகளை நல்லா பார்த்துக்கோன்னு சொன்னாங்களா அப்படின்னு கேட்குறாங்க கோமதி. ஏன் அவங்க சொன்னால் தான் நான் நல்லா பார்த்துப்பேனா, நான் இப்போ நல்லா பார்த்துக்கலையா அப்படின்னு கேட்குறாரு பாண்டியன். அதெல்லாம் நல்லா தான் பார்த்துக்கிறீங்க, அடுத்த தடவை அத்தை கனவுல வந்தால் என் கனவுல வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க கோமதி. அவங்க வந்தால் மட்டும் உனக்கு என்ன அடையாளமாக தெரிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு பாண்டியன். சரி அதெல்லாம் விடுங்க, நீங்கள் என்ன முடிவு பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க கோமதி. எதை பற்றி கேட்குற அப்படின்னு பாண்டியன் தெரியாமல் கேட்குறாரு. அதான் செந்திலையும் மீனாவையும் சென்னைக்கு அனுப்பி வைக்கிறத பற்றி அப்படின்னு கேட்குறாங்க கோமதி. அதை கேட்ட பாண்டியனோட முகம் ரொம்ப கோபமாக மாறிடுது. அதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது. செந்திலையும் மீனாவையும் சென்னைக்கு அனுப்புறதுக்கு பாண்டியன் சம்மதிப்பாரா? வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.